Hi friends, இப்போ எங்கடா கிளம்பிட்டேன்னு கேட்டிங்கன்னா, எங்கடா நடந்துக்கிட்டே வீடியோ எடுக்கிறேன்னு கேட்டிங்கன்னா, பாப்பாவுக்கு தடுப்பூசி போடணுங்க. இப்போ தான் கம்மியிலேருந்து போயிட்டுருக்கேன். சரி வாங்க வீட்டில் போய் பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே இருங்க, தியா பாப்பாவுக்கு வந்துட்டு தடுப்பூசி போட கிளம்பியாச்சுங்க. வினோதா, அவங்க அக்கா, அப்புறம் நான் எல்லாருமே போனோம். இங்கே பாருங்க, நாங்கள் வந்துட்டு இப்போ எங்கே தடுப்பூசி போட போகிறோன்னா ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் தாங்க. ஆமாம், அது வந்துட்டு பின்னாடி டீட்டெயிலாக பார்ப்போம். ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போனோடனையும் பாப்பா ரொம்பவே சிரிச்சுக்கிட்டு ஜாலியாக இருந்தாங்கன்னே சொல்லாங்க. இங்கே பாருங்க, அப்புறம் வந்துட்டு பால் குடித்தாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்துட்டு நம்ம தடுப்பூசி வந்துட்டு போட்டு வந்துட்டோங்க. ஆமாம், தியா பாப்பா அழுதாங்களான்னு கேட்டிங்கன்னா ஆமாங்க, ரொம்பவே. டாக்டர் என்ன பண்ணிட்டாருன்னா உடனே இப்படி சும்மா கிச்சு கிச்சுன்னு வந்தார், சக்குன்னு குத்தி சதக்குன்னு எடுத்துட்டாருங்க. அழுவ ஆரம்பிச்சிட்டாங்களா, டக்குன்னு வந்துட்டு பாப்பாவை வெளியே தூக்கிட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம டாக்டர்கிட்ட பேசிட்டு மருந்து எல்லாமே வாங்கிட்டு வந்தாச்சு. இப்போ தியா பாப்பா என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா வந்து விளையாண்டுட்டு இருக்காங்க. மருந்து வந்து வேலை செய்யறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரம் ஆகுமா ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்துட்டு அழுவலங்க பாருங்க, ஜாலியாக ஆள் விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் தான் என்ன ஏதுன்னு தெரியும். இப்போ பேக் கேமரா காட்டுறேன் பாருங்களேன். தியா பாப்பா இங்கே இரு.
அதுவா
இப்போதான் ஃப்ரெண்ட்ஸ் லைட்டாக என்னமோ அழுவுது. ஏ காலை அழுத்தாத. இங்கே பாருங்க, கரெக்டாக எந்த கால், அந்த காலா அந்த கால் காலில் வந்து போட்டு விட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ் கரெக்டாக.
சோறுடா.
ஏய்
என்னையே தள்ளி விடுறாடா.
அதான் அதான் சரி விட்டுரு. ஏய் இங்கே இரு. ஏ லைட்டு போட்ட சிரிக்கும் பாரு. சரி யாருங்க ஃப்ரெண்ட்ஸ், யாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பேக் கேமராவில் காமிச்சாச்சு. நாங்கள் வந்துட்டு எங்கே தடுப்பூசி போட்டோம்னு கேட்டிங்கன்னா ப்ரைவேட்டில் தாங்க போட்டோம். ஆமாம், ஒரு சின்ன காரணங்கனால கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வந்துட்டு ரெண்டு தடுப்பூசி வந்து கவர்மெண்ட்டில் தான் போட்டோம். மூணாவது ஊசி வந்துட்டு கொஞ்சம் டிலே ஆகிட்டதுனால சரி நம்ம போயிட்டு தனியார் ஆஸ்பத்திரிலேயே போய் பார்த்து என்னென்னு போட்டுடலான்ட்டு தனியார் ஆஸ்பத்திரிலேயே போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதெல்லாம் வந்துட்டு பின்னாடி அடுத்த வீடியோவில் சொல்கிறோம். ஏன்னா வந்துட்டு இதுக்கப்புறம் பாப்பா அழுவுறது எப்படி இருக்காங்க என்னன்றதெல்லாம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இதனால் ஏன் வீடியோ வரலன்னு கேட்டிருந்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி ஒரு வாரம் ஏன் வீடியோ வரலன்னு கேட்டிங்கன்னா, என்ன சும்மையாக வீடியோ எடுத்து எடுத்து போட்டுகிட்டே இருக்குது, வீட்டுக்குள்ளேயே என்னத்தை எடுக்கிறேன்ட்டு எடுக்கல ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி தான் ஒரு தடுப்பூசி போட்டோமா, சரி இதை ஒரு வீடியோவாக போட்டுடலாம் அப்படின்ட்டு தான். இங்கே வருங்க படுத்திருக்காங்க. இதுக்கப்புறம் தான் அழுவ ஆரம்பிப்பாங்க. ஒரு ஆள் கையிலே வச்சு சமாளிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். சரி, வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ். பாய் சொல்லு. ம் இங்கேரா பாய் சொல்கிறா. பாய். ஆள் வந்துட்டு விளையாண்டுட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் என்ன ஆகுதுன்னு தெரில. சரி ஃப்ரெண்ட்ஸ், பாய்.